மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு ஜமால் முகமது கல்லூரி நிர்வாகத்தின் சார்பில் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. நினைவு பரிசை பெற்றுக்கொண்ட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி. அரங்கத்தில் அமர்ந்து அழகு சேர்ப்பது ஆயிரம் விளக்கு, கலைஞர் மாடத்து கை விளக்கு, பகுத்தறிவு தோட்டத்தின் பகல் விளக்கு, மகளிர் விடியல் பயணத்தின் மகிமை விளக்கு, நான் முதல்வன் திட்டத்தின் நாணய விளக்கு, தமிழ் புதல்வன் திட்டத்தின் தங்க விளக்கு, புதுமை பெண் திட்டத்தின் புகழ் விளக்கு, காலை உணவு திட்டத்தின் கலங்கரை விளக்கு, மகளிர் உரிமை தொகையின் மகிழ்ச்சி விளக்கு, சுற்றும் பூமி சுற்றும் வரைக்கும் சுழல் விளக்கில் பயணம் செய்யும் சூரிய விளக்கு. மாண்புமிகு தளபதி அவர்களே, திருச்சிராப்பள்ளியில் 100க்கு 100 உங்கள் நல்லாசியுடன் பெற்று தருவாரு அமைச்சர் KN Nehru. உடனிருந்து தோள் கொடுப்பாரு அன்பிலாறு. 2026 குறைந்தபட்சம் வெல்வோம் 200, படைப்போம் தமிழ்நாட்டின் புது வரலாறு.